Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 96. அமுதாவை பார்க்க இன்னும் தான் 2-3 நாட்கள் காத்திருக்க வேண்டுமா என்று நினைத்து வருத்தப்பட்ட விஜய் எப்போது ஷூட்டிங் முடியும் என்று காத்து கொண்டே இருந்து அன்று பார்த்து டைரக்டர் ஸ்ரீகாந்த் இரவு 7 மணியை கடந்தும் ஷூட்டிங்கை எடுத்துக்கொண்டே இருந்ததால் கடுப்பாகி மானிட்டரில் மோனிஷா நடித்துக் கொண்டிருந்த சீனை பார்த்து கொண்டிருந்த போது பேக்கப் என்று மைக்கில் கத்தினான். அவனது குரல் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் எங்கும் திடீரென்று இடியென முழங்க அங்கிருந்த அனைவரும் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது எதுக்கு விஜய் சார் பாதியிலே பேக்கப்னு கத்துறாரு, யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா என்று தங்களுக்குள் கிசுகிசுத்தவாறு கலவரமான முகத்துடன் இருந்தார்கள். அதை கண்டு கொள்ளாமல் எழுந்து தனது கார் இருக்கும் இடத்தை நோக்கி நடக்க தொடங்கி விட்டான் விஜய். பாஸ் பாஸ் நில்லுங்க, இப்படி ஷூட்டிங்க பாதியில ஸ்டாப் பண்ணிட்டு இந்த டைம்ல எங்க போறீங்க என்று அவன் பின்னே ஓட்டமும் நடையுமாக சென்ற தினேஷ் கேட்க ஒரு நொடி நின்று அவனை திரும்பி முறைத்து பார்த்த Vijay, I am not answerable to you என்று சொல்லிவிட்டு தனது காரில் ஏறி அமர்ந்தான். நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்லனா கூட பரவாயில்ல, தனியா மட்டும் எங்கேயும் போடாதீங்க பாஸ் என்று அவசரமான குரலில் சொன்னான் தினேஷ். விஜய் காரை ஸ்டார்ட் செய்து கிளம்புவதற்குள் ஓடி சென்று எப்படியோ காரில் ஏறி அவன் அருகில் உள்ள சீட்டில் அமர்ந்து கொண்டான். விஜய் தனது காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்ப பாஸ் என்று இழுத்தான் தினேஷ். விஜய் மீண்டும் அவனை பார்த்து முறைக்க, அட சும்மா சும்மா முறைச்சி என்னை பயமுறுத்தாதீங்க பாஸ், இப்படி Dress கூட சேஞ்ச் பண்ணாம ஷூட்டிங் காஸ்டியூம்ல எங்கேயும் நீங்க எங்கேயும் வெளியே போக மாட்டீங்களே, இப்ப என்னாச்சு உங்களுக்கு, இப்போ நம்ம எங்க பாஸ் போயிட்டு இருக்கோம் என்று அவனிடம் கேட்ட தினேஷ் எப்போதும் போல இப்போதும் சொல்லாமல் கொள்ளாமல் போய் ஏதேனும் பிரச்சனையில் விஜய் மாட்டிக்கொண்டால் தங்களை காப்பாற்றிக் கொள்ள உடன் ஆட்கள் இருக்க வேண்டும் என நினைத்து அப்படியே செக்யூரிட்டி டீமில் உள்ளவர்களுக்கு தங்களை பின்தொடர்ந்து வரும்படி மெசேஜ் அனுப்பினான். அமைதியாகவே இருந்த விஜய் சில நிமிடங்கள் அப்படியே காரோட்டி சென்று ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னே காரை நிறுத்தி, போய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காஸ்ட்லியான ஃப்ரூட்ஸா பார்த்து வாங்கிட்டு வா என்று கட்டளையிட்டான். ஷூட்டிங்க பாதியில் நிறுத்திட்டு நைட்டு 7:30 மணிக்கு இவர் எதுக்கு போய் என்ன ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர சொல்றாரு என்று யோசித்து குழம்பிய தினேஷுக்கு ஏதோ புரிவதை போல இருக்க, ஹோ நீங்க அப்படி வரீங்களா, எனக்கு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு பாஸ், இருங்க இப்பவே போய் நான் விதவிதமா நல்ல ஃப்ரூட்ஸா பார்த்து வாங்கிட்டு வரேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, 10 மினிட்ஸ்ல நான் ஃப்ரூட்ஸோட வரேன் என்று விட்டு கிண்டலாக அவனை பார்த்து சிரித்தபடி பழம் வாங்குவதற்காக சென்றான். தினேஷ் அடுத்த 10 நிமிடத்தில் அவன் சொன்னதை போல பழங்களுடன் வந்து காரில் ஏற தானே காரை ஓட்டிக்கொண்டு சென்ற விஜய் அடுத்த 40 நிமிடத்தில் அமுதாவை அவன் அட்மிட் செய்திருந்த ஹாஸ்பிட்டல் வாசலில் சென்று நின்றான். விஜயை பார்த்து நக்கலாக சிரித்தான் தினேஷ். கண்டிப்பா நீங்க இங்கதான் வருவீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் பாஸ். அதான் நம்ம பசங்களுக்கு மெசேஜ் பண்ணி இங்க பக்கத்துல பெருசா கிரௌட் இல்லாம பாத்துக்க சொன்னேன். உங்களுக்கு யூஸ் ஆகும்னு வரும்போது உங்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த மாஸ்க், கூலிங் கிளாஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க பாஸ், இதை போட்டுட்டு யாருக்கும் தெரியாம போய் அமுதாவை பாருங்க என்று சொல்லிவிட்டு ஒரு கவரை அவன் கையில் கொடுத்தான். அதை வெடுக்கென்று பிடுங்கிய விஜய் தன்னை யாரும் அடையாளம் கண்டு கொள்ள கூடாது என்பதற்காக மாஸ்க், கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு காரை விட்டு கீழே இறங்கினான். தினேஷும் அவனுடன் செல்ல அவர்கள் இருவரையும் பாதுகாவலர்கள் சூழ்ந்து கொண்டு பத்திரமாக மருத்துவமனைக்குள் அழைத்து சென்றார்கள். அமுதா இப்போது ஜெனரல் வார்டிற்கு மாற்றப்பட்டிருந்தாள். இருப்பினும் விஜய் அவளது ட்ரீட்மெண்ட்டுக்காக தினேஷை அனுப்பி ஒரு பெரிய தொகையை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கட்ட சொல்லி இருந்ததால் அவளுக்கு என்று பிரத்யேகமான ஒரு தனி அறை கொடுக்கப்பட்டது. அங்கே அவள் மாத்திரையின் விளைவால் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க அவளது குடும்பத்தினர்கள் எல்லாம் வெயிட்டிங் ஏரியாவில் அமர்ந்து தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அமுதாவிற்கு தன்னால் தான் இப்படி ஆகிவிட்டதோ என நினைத்து அந்த நொடியிலிருந்து இப்போது வரையிலும் குற்ற உணர்ச்சியில் தவித்துக் கொண்டிருந்த மணிகண்டன் நேரம் கிடைக்கும் போது எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அமுதாவின் அருகிலேயே இருந்தார். தினேஷுடன் அங்கே சென்ற விஜய் வெளியில் அமர்ந்திருந்த அவர்களை பார்த்துவிட்டு நின்றான். அவர்களை கவனித்துவிட்ட வெற்றி, தினேஷ் வந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு அருகில் நிற்பது விஜய்தான் என தெரிந்து கொண்டு, விஜய் சார் நீங்களா? இந்த டைம்ல நீங்க இங்க வருவீங்கன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நாங்களே அமுதாவுக்கு உடம்பு சரியாகி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா உங்களை பார்த்து thanks சொல்லணும்னு இருந்தோம். நீங்களே நேர்ல வந்துட்டீங்க என்றான். அவன் அங்கிருக்கும் மற்ற பொதுமக்களின் கவனத்தை பெற்றுவிடக் கூடாது என்று கொஞ்சம் மெதுவாக பேசியிருந்தாலும் அவனுக்கு அருகில் இருந்த அமுதாவின் குடும்பத்தினருக்கு அது நன்றாகவே கேட்டது. விஜய் வந்திருக்கிறான் என்று தெரிந்தவுடன் மணிகண்டன், அன்னபூர்ணி உட்பட அனைவரும் எழுந்து அவன் அருகில் வந்தார்கள். தான் வாங்கி வந்த பழங்களை வெற்றியிடம் கொடுத்த விஜய், இத அமுதா கிட்ட கொடுத்துடு என்று சொல்லிவிட்டு நேராக மணிகண்டன் அருகில் சென்று, என்னாலதான் உங்க வீட்டு பொண்ணோட கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னு நீங்க எல்லாரும் என் மேல கோபமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கே அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலாம்னு நினைச்சேன். நான் ஒண்ணு நினைச்சு வந்தா கடைசியில அங்க வேற ஒண்ணு நடந்து அமுதாவுக்கு இப்ப இப்படி ஆகிடுச்சு. நாங்க வராம இருந்திருந்தா எல்லாமே நல்லபடியா நடந்திருக்குமோன்னு நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் கில்ட்டியா இருந்துச்சு. அதான் உங்களை பார்த்து சாரி சொல்லிட்டு போலான்னு வந்த சார் என்று நிதானமான குரலில் சொன்னான் விஜய். அவனை பற்றி அங்கிருக்கும் அனைவருக்கும் ஒரு அளவிற்கு தெரியும் என்பதால், இது நிஜமாவே விஜய் தானா, இவனா இப்படியெல்லாம் பேசுறான் என்ற கேள்வியுடன் அவனை ஆச்சரியமாக பார்த்தார்கள். தினேஷ் உட்பட விஜயின் ஆட்கள் கூட அதே ஷாக்கில் தான் இருந்தார்கள்.
அடாவடியாக பேசுபவர்களிடம் நாமும் பதிலுக்கு நம் திமிரை காட்டி ஏதேனும் பேசலாம். ஆனால் இப்படி தனது கௌரவத்தை விட்டு கொடுத்து வந்து பெரிய இடத்தில் இருக்கும் ஒருவன் மன்னிப்பு கேட்கும்போது அவனிடம் என்ன சொல்ல முடியும்? மணிகண்டனுக்கு அந்த நொடி இதற்கு முன்பு விஜயின் மீது இருந்த வருத்தங்கள் கூட அந்த நொடியில் மறைந்து போய்விட, பரவாயில்ல பரவாயில்ல சார், நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், நீங்க போய் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? நியாயமா உங்களுக்கு தெரியாம எங்க அமுதாவுக்கு கல்யாணம் பண்ண நினைச்சதுக்கு நாங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். எங்களுக்கு என்ன போறாத காலமோ தெரியல, நாங்க நல்லதுன்னு நினைச்சு எது ஒன்னாலும் சரியா வரமாட்டேங்குது. அமுதாவுக்கு இந்த கல்யாணத்துல முன்னாடி இருந்தே பெருசா விருப்பம் இல்ல. அவளு கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லிட்டுதான் இருந்தா. நான் தான் கூறு கெட்டவன், கூறு கெட்டத்தனமா எதை எதையோ எல்லாத்தையும் நினைச்சு உடனே செஞ்சுப்படணும்னு புடிவாதமா இருந்துட்டேன். அன்னைக்கு எல்லாம் எங்க ஆத்தா அமுதாவை கோவத்துல கையை நீட்டி வேற அடிச்சு போட்டேன். இப்ப கூட அதை நினைச்சா எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது சார். நாங்க எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்காம உங்க கூட அன்னைக்கு சண்டை கட்டிட்டோம். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்கோங்க என்று மணிகண்டனும் விஜயிடம் மன்னிப்பு கேட்டார். பரவாயில்ல விடுங்க சார், நான் தான் அந்த படத்தோட மெயின் ப்ரொடியூசரா இருந்தாலும் என்னோடது ஒரு பக்கா கார்பரேட் கம்பெனி. அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நான் நினைச்சாலும் அதை எதையும் மாத்த முடியாது. உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல, அதான் இப்படி பண்ணிட்டீங்க. சோ நான் அதை பெருசா எடுத்துக்கல, நீங்க விடுங்க என்று விஜய் மிகவும் தன்மையாக பேச அங்கே இருந்த அனைவருக்கும் அவன் மீது மரியாதை கூடியது. அமுதா இப்ப எப்படி இருக்கா என்று அவளை காணும் ஆர்வத்துடன் விஜய் கேட்க, அவ இப்ப நல்லாதான் இருக்கா சார். நாளைக்கு செக் பண்ணிட்டு டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்றதா என்னன்னு சொல்றேன்னு சொல்லிருக்காரு. இப்பதான் மாத்திரை போட்டுட்டு தூங்குனா. நீங்க வாங்க, உள்ள போய் நம்ம அவளை பாக்கலாம். இப்பதான் தூங்குனா, எழுப்புனா அவ பேசுவா என்ற வெற்றி அமுதாவை பார்க்க வர சொல்லி விஜயை அழைத்தான். தனது இதயம் அவளை பார்க்க வேண்டும் என்று அவளுக்காக ஏங்கி துடித்தாலும், நேத்து அனாமிகா கூட அப்படியெல்லாம் இருந்துட்டு இப்போ என்னால போய் எப்படி அமுதா முகத்துல முழிக்க முடியும் என்று நினைத்த விஜய் அமுதாவை பார்க்க போகலாமா வேண்டாமா என்று தனக்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தான். காதல் மலரும்.